ஆம்பூர் அருகே வாகன பழுது பார்க்கும் மையத்தில் பணியில் இருந்த இளைஞர் ஒருவர் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்த சம்பவம் தொடர்பான காணொலி வெளியாகி சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரை அடுத்த குளித்திகை பகுதியில் குடியாத்தம் நத்தம் பகுதியை சேர்ந்த கோதண்டராமன் என்பவருக்கு சொந்தமான வாகன பணிமனை உள்ளது. இங்கு குடியாத்தத்தை அடுத்த எர்த்தாங்கல் பகுதியை சேர்ந்த சரவணன் மற்றும் அவரது மகன் சுதாகர் ஆகிய இருவரும் கடந்த ஆறு மாத காலமாக பணியாற்றி வந்தனர். இந்நிலையில் வழக்கம் போல் பணியில் ஈடுபட்டிருந்த சுதாகர் பகல் ஒரு மணி அளவில் கார் ஒன்றை வாட்டர் சர்வீஸ் செய்து கொண்டிருந்த போது திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்தார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற ஆம்பூர் கிராமிய போலீசார் சடலத்தை கைப்பற்றி உடற்கூறு பரிசோதனைக்காக ஆம்பூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் சம்பவ இடத்தில் இருந்த சிசிடிவியில் பதிவான இந்த காட்சி தற்போது வெளியாகி பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.